பாவை கல்வி நிறுவனங்களின் தாளாளர் எங்களின் பாசமிகு தாயார் திருமதி மங்கை நடராஜன் அவர்களை நன்றி நவிழ அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்றைய ஆன்றோர் முற்றம் எதற்காக? எங்களுடைய பிள்ளைகளை சான்றோராக்குவதற்காக. முகம் அறியா பல வாசகர்கள் உங்களுடன் உறவாடிக் கொண்டிருக்கின்றார்கள். கதை எழுதுபவர்கள் அல்லது படைப்பிலக்கியத்தை படைப்பவர்கள் அவர்களுடைய பார்வையின் மூலமாக ஒரு விஷயத்தை அணுகுகிறார்கள், அல்லது கதை மாந்தர்களின் நிலையிலிருந்து அந்த விஷயத்தை அணுகுகிறார்கள். மூன்றாவதாக அவர்கள் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கின்ற தாக்கங்களையும் உள்ளே கொண்டு வருகின்றார்கள். சிறு வயதிலிருந்து நூற்றுக்கணக்கான tamil எழுத்தாளர்களின் புத்தகங்களை படித்ததோடு மட்டுமல்லாமல் வளர வளர மொழிபெயர்ப்பு இலக்கியங்களையும் படித்து, பிறகு ஒரு காலகட்டத்தில் மகள் வளர்ந்தவுடன் வேற்று நாட்டு இலக்கியங்களையும் படித்து, அந்த படிப்பு படிப்பு என்கின்ற அந்த வாசிப்பு தான் எங்களை இந்த அளவுக்கு எங்களுடைய லட்சிய பயணத்தில் களைப்புறாமல் தொடர்ந்து வருவதற்கு உதவியாக இருந்திருக்கின்றது. பல சமயங்களில் நானும் சேர்மன் அவர்களும் பேசும் பொழுது, உனக்கும் எனக்கும் கிடைத்த அந்த சூழல் நம் பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கின்றதா, என்ன செய்வோம், ஒரு நாளில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஆம், எங்களுக்கு வார இறுதி நாட்கள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை. அந்த விடுமுறை நாட்களில் எங்களுக்கு பள்ளியின் புத்தக சுமைகள் அதிகம் கிடையாது. அந்த நாட்களில் நாங்கள் உரையாடுவது, நாங்கள் வாசிப்பது புத்தகங்களைத்தான். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய பள்ளியின் கல்வி சுமையிலிருந்து கல்லூரிக்கு வந்த பிறகு ஏற்படுகின்ற பல அழுத்தங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போவது இந்த எழுத்துக்கள் தான். ஐயா அவங்க சொன்னாங்க, வரலாறு பதிவு செய்யப்படாத வரலாறு. பல சமயங்களில் வரலாறு பதிவு செய்யப்படாவிட்டால் ஐயா கூறியது போல தவறான கருத்துக்களை கொண்டாடக்கூடிய ஒரு பக்குவம் நம்மிடம் வந்துவிடும். ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது ஏன், எதற்கு, எப்படி என்று எந்த ஒரு சார்பு நிலையற்ற தன்மையோடு நாம் பார்க்கும் பொழுது அந்த விஷயத்துடைய உண்மை தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும், நம்மால் செயல்பட முடியும். அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போவது இந்த வாசிப்பு தான். நாம் அறிமுகப்படுத்துகின்ற எழுத்தாளர்களும் படைப்பாளர்களும் அவர்களுக்கு ஒரு அறிமுகம்தான், ஒரு ஃபெமிலியாரிட்டியை அவங்களுக்கு ஏற்படுத்திடலாம், ஒரு பிளேவரை அவங்களுக்கு கொடுத்துடலாம். வாழ்க்கையில அவங்க போகும் பொழுது பல சந்தர்ப்பங்களில் மீண்டும் இப்படிப்பட்ட தருணங்கள் வாய்க்கும் பொழுது அவற்றை அவர்கள் நாடி செல்வார்கள் அல்லது உருவாக்கி கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதை போலவே எங்களுடைய முன்னாள் மாணவர்களை சந்திக்கும் பொழுது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் வாங்கி கொடுக்கின்ற சிறார் இலக்கியங்களும் அவர்கள் கேட்கும் கதைகளுமே மீண்டும் மீண்டும் இந்த செயல்பாட்டின் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது. இங்கு வந்து உரையாற்றிய ஏற்புரை நிகழ்த்திய உங்கள் அனைவரையும் நான் தலை வணங்கி நன்றி பாராட்டுகின்றேன். ஏனென்றால் இந்த நிகழ்வின் உண்மை தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும் போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை வாசித்திருக்கிறோம், ஆனால் முழுமையாக வாசிக்கவில்லை. நாங்கள் ஒரு பதிப்பகத்துக்கு சென்றால் குறிப்பிட்ட எழுத்தாளரின் பெயரை சொல்லி இதுவரை வெளிவந்த புத்தகங்கள் என்ன அத்தனையும் வாங்கி வருவது எங்களுடைய பழக்கம். ஆனால் எங்களுடைய இந்த பயணத்தில் உங்களுடைய சில புத்தகங்களை மட்டுமே வாசிக்க நேர்ந்தது. அதை போலவே சிறார் இலக்கியத்தை பற்றி மிகவும் நீங்கள் அழகாக கூறினீர்கள். சின்ன வயதில் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்த அனுபவம், அம்புலி மாமாவும் கோகுலமும் கொடுத்த அந்த ஒரு பக்குவம் இன்றும் சிறார் இலக்கியத்தில் இருக்கின்றது. ஆனால் பதின்ம வயது பேரிளம் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான எழுத்தாளர்களை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். ஏன் என்று கேட்டால், ஒரு பேசா மடந்தையாக பல விஷயங்களை பேச கூச்சப்படுபவளாக இருந்த நான் என் பிள்ளைகளுக்காக அறிவியலை துணையாக கொண்டு பதின்ம வயதையும் வளரிரும் பருவத்தையும் எப்படி கையாள்வது, என்ன மன உணர்வுகள் ஏற்படுகின்றன, என்ன மாற்றங்கள் அவர்கள் உடலில் ஏற்படுகின்றது என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளானேன். ஆனாலுமே கூட எனக்கு மன திருப்தி இல்லை. நான் அவர்களிடம் உட்கார்ந்து பேசுவதை விட ஒரு புத்தகம் அவர்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே தமிழக எழுத்தாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த இரண்டு இடங்களும் காலியாக உள்ளன. இந்த இடத்திற்குத்தான் மிகப்பெரிய நிரப்புதல் தேவைப்படுகின்றது. கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய நாங்கள் சற்றேறக்குறைய 54 பாடப்பிரிவுகளை கொண்டுள்ள இந்த இடத்தில் பாடங்களை, அது வேதியியலாகட்டும் பௌதிகமாகட்டும் கணிதமாகட்டும், கற்றுக் கொடுப்பது மட்டுமே சிறப்பு என்று நாங்கள் நினைக்கவில்லை. கற்றுக்கொள்ளுகின்ற இந்த கல்வியை வைத்து மனித வாழ்வு மேம்பட எந்த விதத்தில் அவர்கள் யோசிக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணும் பொழுதுதான் இந்த மாதிரியான உரையாடல்களையும் அறிமுகங்களையும் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். நீங்கள் அனைவரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நாள் ஃபுல்லா பேசுறதுக்கும் பிறகு கலந்துரையாடலுக்கும், பாவையில் எப்பொழுதுமே ஒரு சார்பு பேச்சு மட்டும் இருக்காது, கண்டிப்பாக கலந்துரையாடல் தான் மிகப்பெரிய பங்கு வகிக்கும். இளம்பிறை அம்மா குறிப்பிட்டது போல பிள்ளைகள் அனைவரும் எப்பொழுதுமே ஒரு நோட்டுடன் வருவார்கள், அல்லது மனதில் எண்ணங்களை தேக்கிக் கொள்ளும் ஆற்றலுடன் வருவார்கள். எந்த நிகழ்வு நடந்து முடிந்தாலும் அடுத்த நாள் அவர்களிடம் அவர்களுடைய கருத்துக்களை எழுத்து வடிவில் பெறுவது பாவையின் நோக்கம். என்ன காரணம் என்றால், கேட்டோம் போனோம் வந்தோம் சென்றோம் என்பதை விட இதை யோசித்து உன்னுடைய எண்ணங்களை பதிவு செய் என்று சொல்லும் பொழுது அவர்கள் மனதில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்னவாக இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த முறைகளை கடைபிடிக்கின்றோம். இன்று செயற்கை நுண்ணறிவு நம்மை மிரட்டி கொண்டிருக்கும் நிலையில் மனிதன் சிந்தித்து தன்னுடைய மூளையை உபயோகப்படுத்தி இது எனக்கு தேவை, இது எனக்கு தேவையில்லை, இந்த இடத்திற்கு நான் இவ்வளவு நேரம் முக்கியத்துவம் கொடுக்கலாம் என்கின்ற எண்ணத்தை செயற்கை நுண்ணறிவு மனிதர்களால் இட்டு நிரப்ப முடியாது. பாவை பிள்ளைகள் இதை புரிந்து கொண்டவர்கள். ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தை நடத்தும் பொழுது ஐயா அவர்கள் 20 நாட்களாக தூக்கமின்றி சரியான நேரத்தில் நீங்கள் உணவு அருந்தியிருக்க மாட்டீர்கள் என்பது தெரியும்.
அந்த நிலைக்கு எங்கள் பிள்ளைகள் உயர வேண்டும் என்றால் இப்பொழுதிலிருந்தே ஐயோ பாவம் மாணவர்கள், ஐயோ பாவம் மாணவர்கள் என்ற நிலையை மாற்றி ஆர்ப்பரிக்கும் இளமையும் குன்றாத வளமையும் பொங்கியலும் எண்ணங்களும் கொண்ட இவர்களை சரியான முறையில் வழிநடத்தும் பொழுது அவர்களால் எந்த சூழலையும் கையாள முடியும், எந்த சூழலிலும் செயல்பட முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து அனுப்புவதே கல்வி நிறுவனங்களின் சரியான பணியாக இருக்க முடியும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இவை அனைத்திற்கும் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய தூண்டுதலும் அவர்களுடைய வழிகாட்டுதலும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. இங்கு வந்திருக்கின்ற அத்துணை பெருமகனார்களையும் படைப்பாளிகள் என்றுமே பணத்திற்காக படைக்க முடியாது. அவர்களுடைய படைப்புகள் கட்டற்ற நிலையில் உயர்ந்து இருக்கும் என்பதை நாங்கள் அறிவோம். இந்த அருமையான நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் பாவை தமிழுக்கு நீங்கள் ஆற்றும் பணிக்காகவும் இளைய சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யும் பதிவுகளுக்காகவும் இந்த நல்ல நேரத்திலே உங்கள் அனைவரையும் தலை வணங்கி மகிழ்கின்றது. இந்த அவையில் மூத்தோர் இருக்கின்ற இந்த அவையில் நீலேஷ் கிருஷ்ணாவையும் ஏன் ஸ்டாலின் ராஜாங்கத்தையும் அழைத்தோம் என்றால், சீனியர்கள் இருக்கிற இடத்துல யங்ஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வரும் பொழுது அந்த உத்வேகம், அனுபவமும் இளமையும் இணைந்து செயல்படும் பொழுது மிகச்சிறந்த படைப்புகள் உருவாகும் என்று நாங்கள் உறுதியாக நம்பினோம். அது ஆதலால் தான் இவர்கள் இருவரையும் நாங்கள் அழைத்திருந்தோம். என்னுடைய வாழ்த்துக்களுடன் கூடிய வணக்கங்களை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.